சாமி, அன்பை அகத்துல விதைக்காம யுகத்துல என்ன அறுவடை பண்ண முடியுமா சாமி? எல்லை தெளிக்காம 8 மடங்கு எடுக்க முடியுமா சாமி? அடுப்பை மூட்டாம அரிசி பொங்குமா சாமி? சாமி, முட்டைய வெளிப்பக்கம் தாக்குனா உள்வஸ்து ஒழிஞ்சு போகும் சாமி. உள்பக்கம் உசுப்புனா உன்னத வஸ்து உலகத்துல உதிக்கும் சாமி. நீ கணக்கனை உள்ள ஒருமிச்சா ஒளி பிம்பமா உன்னை உலகத்துல உணர்த்துவான் சாமி. சாமி, உனக்குள்ள போகாம எனக்குள்ள வர முடியுமா சாமி? அஸ்திவாரம் இல்லாம அடுக்குமாடி கட்ட முடியுமா சாமி? சாமி, செதஞ்ச கல்லு சிலையா வடியும் சாமி. புகஞ்ச கஷ்டம் பொக்கிஷமா மலரும் சாமி. நீ பொறுத்தா நான் கருத்தா காலம் பூரா கண்ணோட கண்ணா உன்னோட ஒன்னா இருப்பேன் சாமி. சாமி, ஆழத்துல ஆணி அடிச்சு வச்சுக்க சாமி அழகான சமாச்சாரத்தை. அதான் சாமி, நீ அவனை விட வசத்தியும் இல்லை தாழ்த்தியும் இல்லை சாமி. மண்ணளவு பணிஞ்சு நின்னா மானத்தளவு வசத்தி வைப்பேன் சாமி உன்னை. சாமி, இருட்டுக்கு பயந்தா தூங்க முடியுமா சாமி? கஷ்டத்துக்கு பயந்தா காரியம் ஆகுமா சாமி? கரடு முரடு பாதைக்கு அப்புறம்தான் கனி கொடுக்கிற சோளம் வரும் சாமி. முரட்டு சோதனை வந்தாலும் முட்டு கொடுக்க முத்தான கணக்கம் இருக்க சாமி. கலங்காத சாமி. சாமி, உனக்குள்ள உத்து பாரு சாமி. உன்னதமா விளக்கு ஒன்று எரியும் சாமி. எண்ணெய் இல்லாத ஏகாந்த விளக்கு சாமி அது. திரி இல்லாத தரமான விளக்கு சாமி அது. நெருப்பு இல்லாத பொறுப்பான விளக்கு சாமி அது. எல்லாத்துக்கும் மேல எல்லா வரமும் தர்ற கணக்கம் குடியிருக்கிற கற்பக விளக்கு சாமி அது. கச்சிதமா கருத்துல வச்சு கேளு சாமி. கால நேரமே கைவிட்டாலும் கணக்கன் கைவிட மாட்டேன் சாமி. சாமி, கணக்கன் சொல்லு உனக்குன்னே வரும் சாமி. நீ வாய் கொடுத்து பேசுறதுல கருமையா இரு சாமி. காது கொடுத்து கேட்கறதுல பெருமையா இரு சாமி. காதை கொடுத்தா கத்துக்கலாம் சாமி. வாயை கொடுத்தா வசனத்துக்கு ஆகும், வாழ்க்கைக்கு ஆகாது சாமி. சாமி, இந்த கணக்கன் கச்சிதமா சொல்றேன் சாமி. வீட்டு மாரியம்மாவை வீணா ஏசாத சாமி. ஒருக்கா விட்டுட்டு மே வீட்டுக்கு போயிட்டா மறுக்கா மாரியம்மா வருமா சாமி? மண்ணும் மாரியம்மாவும் தான் உசுர உருவாக்குற பொறப்பு சாமி. பொறுமையா யோசி சாமி. சாமி, உறவுன்னு சொன்னா உதடு ஒட்டாது சாமி. உனக்குள்ள நினைச்சன்னா ஒசத்தியான உறவு உனக்கும் எனக்கும் நிலைக்கும் சாமி. நிலைச்ச உறவு நினைக்காத வரவை உருவாக்கும் சாமி. இந்த கணக்கு உறவு பிணக்கு நீக்கி உன்னை யுகயுகமா ஒசத்தும் சாமி. சாமி, எல்லை கடைஞ்சா என்ன வரும் சாமி? ஒன்ன கடைஞ்சா உண்மை வரும் சாமி. அதான் சாமி, உன்னை உண்மையா எனக்கு அர்ப்பணம் பண்ணுனா நன்மையா நானே உனக்கு சமர்ப்பணம் ஆவேன் சாமி. சாமி, புதைச்ச உடனே பொங்கிராது சாமி. விதைச்ச உடனே விளைஞ்சிராது சாமி. கணக்கனை நம்பு சாமி. காலத்தோட காரியத்தை ஆக்கி கொடுப்பேன் சாமி. நேரத்தோட குறைய போக்கி கொடுப்பேன் சாமி. வளைஞ்சு போற ரோடு வாகா வரும் சாமி. அசைஞ்சு போற வாழ்க்கை ஒசந்து போகும் சாமி. உண்மையை சொல்றேன், உன்னதமான உன் சாமி. சாமி, சந்தர்ப்பம் இல்லைன்னு சங்கடம் வேண்டாம் சாமி. சரியான சக்கிலியனுக்கு சந்து ஒண்ணுக்குள்ள வெந்து போற வெயில்ல ஒத்த மரம் சத்தம் இல்லாம நிக்குது சாமி. வசந்த உலகத்துல வசந்தம் வாய்க்காம போகுமா சாமி உனக்கு? கூடவே இருப்பேன் சாமி. இந்த கணக்கு. பழனி சாமி, பக்குவமா சொன்னியே சாமி, வைத்தியம் வைத்து அறுக்கிறது வாழ வைக்கிறதுக்கு தான் சொன்ன சாமி. சோதனையை கடந்தா சாதனைன்னு சொன்ன சாமி. காடு கடந்தா வீடுன்னு சொன்ன சாமி. பாலைவனம் கடந்தா பாற்கடல்னு சொன்ன சாமி. உள்ளேயும் வெளியேயும் இருந்து உசுருக்கு உசுரா உண்மையா நடத்திக்கிட்டு வர்ற சாமி. உன்னதமான சாமிக்கு ஒசத்தியான நன்றி சாமி.